கும்பகோணம் அருகே மாலாபுரத்தில் நல்லமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பால்குடம், காவடி எடுத்து வந்தனர். கும்பகோணம் அருகே பாபநாசம் தாலுகா கோபுராஜபுரம் ஊராட்சி மாலாபுரம் கிராமத்தில் உள்ள நல்லமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த வாரம் காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கி தினமும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று குடமுருட்டி ஆற்றிலிருந்து சக்தி கரகம், அக்னி கொப்பரை, பால்குடம், காவடி, அலகு காவடி, பறவை காவடி, பாடை காவடி எடுத்து முக்கிய வீதி வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயம் வந்தடைந்தது. தொடர்ந்து அம்மனுக்கு மற்றும் பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு பால் அபிஷேகம் நடைபெற்றது. இரவு வான வேடிக்கையுடன் சுவாமி வீதி உலா நடைபெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கிராமவாசிகள், நாட்டாமைகள், பஞ்சாயத்தாரர்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.